கொள்ளிடம் ஆற்றில் 2 லட்சம் கன அடிக்கு மேல் உபரி நீர் திறக்கப்பட உள்ளதால் சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றில் உள்ளே உள்ள கிராமங்களுக்கு நேரில் சென்று மாவட்ட ஆட்சியர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து ஆய்வு, பாதுகாப்பாக தங்க அறிவுறுத்தல். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகா மாநிலத்தில் உள்ள அனைத்து அணைகளும் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து அங்கு பெய்து வரும் கனமழையால் உபரி அனைத்து தமிழகத்திற்கும் திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் உள்ள மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீரானது திறக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு திறக்கப்பட்ட உபரி நீர் அணைக்கரையிலிருந்து கொள்ளிடம் ஆற்றில் 2 லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நீர் சீர்காழி அருகே உள்ள பழையார் கடலில் கொள்ளிடம் ஆற்றின் வழியாக சென்று அங்கு கலக்க உள்ளது. இதனால் சீர்காழி அருகே உள்ள ஆற்றுப்படுகை கிராமங்களான வெள்ளை மணல், தோணித்துறை, கோரைத்திட்டு, பாலூரான் படுகை, சரஸ்வதி விளாகம், முதலை மேடு திட்டு உள்ளிட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் சம்பந்தப்பட்ட கிராமங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி நேரில் சென்று பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்தார். மேலும் இந்த கிராமங்களில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் அரசு சார்பில் அமைக்கப்பட்டுள்ள முகாம்களுக்கு செல்லவும், தங்களது கால்நடைகளை மேடான பகுதிகளுக்கு கொண்டு சென்று பாதுகாப்பாக கட்டவும் அறிவுறுத்தினர்.
இப்போ அந்த கோயில்
ஆமாம் சார், ஆமாம் சார். அவங்க வந்து இந்தாண்ட சார்.
அந்த 2 வருஷம் முன்னாடி தண்ணி வந்தது சார்.
படுகை சார்.
அந்த நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருக்கு ரோடெல்லாம்.
என்ன கிராம மக்கள் என்ன பிரசிடென்ட் என்னென்ன சொல்றீங்க?